பாரத தாயின் தவப்புதல்வன் நரேந்திர மோடிஜி அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர் அருமை அண்ணன் திரு Annamalai ஜி அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று இருவரும் கூப்பி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம் நேயர்களே. தேசம் தெய்வம் தெய்வம் தேசம் தெய்வம் தர்மம் காக்க தாமரை சின்னத்துக்கு வாக்களியுங்கள் என்று இருக்கிறோம் கூப்பி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
அரசியல் தலைவர்
உங்கள் சின்னம் தாமரை, நமது வேட்பாளர் அருமை அண்ணன். பாரத தாயின் தவப்புதல்வன் நரேந்திர மோடிஜி அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர் அருமை அண்ணன் திரு Annamalai ஜி அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று இருவரும் கூப்பி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம் நேயர்களே. தேசம் தெய்வம் தெய்வம் தேசம் தெய்வம் தர்மம் காக்க தாமரை சின்னத்துக்கு வாக்களியுங்கள் என்று இருக்கிறோம் கூப்பி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
அரசியல் தலைவர்
உங்கள் சின்னம் தாமரை, நமது வேட்பாளர் அருமை அண்ணன். பாரத தாயின் தவப்புதல்வன் நரேந்திர மோடிஜி அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர் அருமை அண்ணன் திரு Annamalai ஜி அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று இருவரும் கூப்பி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம் நேயர்களே. தேசம் தெய்வம் தெய்வம் தேசம் தெய்வம் தர்மம் காக்க தாமரை சின்னத்துக்கு வாக்களியுங்கள் என்று இருக்கிறோம் கூப்பி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
அரசியல் தலைவர்
உங்கள் சின்னம் தாமரை, நமது வேட்பாளர் அருமை அண்ணன். பாரத தாயின் தவப்புதல்வன் நரேந்திர மோடிஜி அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர் அருமை அண்ணன் திரு Annamalai ஜி அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று இருவரும் கூப்பி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம் நேயர்களே. தேசம் தெய்வம் தெய்வம் தேசம் தெய்வம் தர்மம் காக்க தாமரை சின்னத்துக்கு வாக்களியுங்கள் என்று இருக்கிறோம் கூப்பி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
அரசியல் தலைவர்
உங்கள் சின்னம் தாமரை, நமது வேட்பாளர் அருமை அண்ணன். பாரத தாயின் தவப்புதல்வன் நரேந்திர மோடிஜி அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர் அருமை அண்ணன் திரு Annamalai ஜி அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று இருவரும் கூப்பி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம் நேயர்களே. தேசம் தெய்வம் தெய்வம் தேசம் தெய்வம் தர்மம் காக்க தாமரை சின்னத்துக்கு வாக்களியுங்கள் என்று இருக்கிறோம் கூப்பி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
அரசியல் தலைவர்
உங்கள் சின்னம் தாமரை, நமது வேட்பாளர் அருமை அண்ணன்.